ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சங்கரா மீன் வச்சு சூப்பரான ஒரு மீன் குழம்பு தாங்க வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து சங்கரா மீன் வந்து எடுத்திருக்கேங்க. பாருங்கள், சூப்பரான ஃப்ரெஷ்ஷான மீன். இது நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிடுவோம். பாருங்கள், நான் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோங்க. இப்போ வந்து நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிடுவோங்க. இது நல்லா வதங்கிய பிறகு ஒரு 4 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு பழுத்த தக்காளி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிய பிறகு நான் வந்து ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி எடுத்துருக்கேங்க. வத்தப்பொடியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வதங்கி வரணுங்க. வந்த பிறகு நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி இருக்குங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதங்கி வரணுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு அந்த பச்சை மணம் எல்லாம் மாறணும். மாறின பிறகு நம்ம வந்து இப்போ குழம்புக்கு அரைக்க போகிறோம். ஒரு தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேங்க. ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் குருமிளகு பொடி சேர்த்துருக்கேங்க. ஒரு நல்லா பழுத்த தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது மை போல் அரைச்சி எடுத்துக்கிடணுங்க. இப்போ வந்து இது பச்சை மணம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நான் அரைச்சி தேங்காய் விழுதை கொட்டிக்கிட்டேன். கொட்டிட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. நல்லா இலக்கின பிறகு நம்ம வந்து இது பச்சை மணம் மாறணும். நல்லா தீயை குறைச்சி வச்சுட்டு நல்லா பச்சை மணம் மாறி வேகட்டுங்க அந்த மசாலா. நான் ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி லைட்டாக போட்டிருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா தீயை குறைச்சி எண்ணெய் வந்து நல்லா பொங்கி வந்த பிறகு நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எப்பவும் நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக புளி வைக்கணுங்க. வச்சா தான் அந்த மீன் குழம்பு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொதித்து வரணுங்க. இந்த மீன் குழம்பு கொதித்து வந்த பிறகு நான் வந்து தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து நல்லா தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. வந்த பிறகு இந்த அளவுக்கு நல்லா ரத்த கலரில் வருங்க மீன் குழம்பு. வந்த பிறகு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து நறுக்கி வச்ச மீனை வந்து ஒரு ஒரு பீஸாக வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா தீயை வந்து மீன் குழம்புக்கு வந்து குறைச்சி வைக்கணுங்க. நம்ம மீன் போட்ட பிறகு, ஏன்னா அந்த மீன் வந்து குழம்புல வந்து நல்லா மீன் வாடை அடிக்கணுங்க. அதனால் மீன் வந்து தீயை வந்து குறைச்சி வச்சுட்டு மீன் குழம்பு வேகணுங்க. அப்போ அந்த மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.